tamilnadu என்பதை உச்சரிப்பதே பாவம் என்று எண்ணுகின்ற ஒரு நிதியமைச்சரை இன்றைக்கு இந்திய ஒன்றியம் பெற்றிருக்கிறது. tamilnadu என்று உச்சரிப்பதற்கு கூட அவருக்கு தைரியம் கிடையாது. அதுதான் இதனுடைய உண்மையான நிலை. பேரை சொல்லவே பயப்படுறவங்க நமக்கு எங்க நிதியா கொடுக்க போறாங்க? எனவே தன்னுடைய உரையிலே எப்பவுமே திருக்குறளையும் பாரதியாரையும் கடந்த 6 நிதிநிலை அறிக்கையிலே உதாரணம் காட்டிய நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதே நிதியமைச்சர் இன்றைக்கு திருக்குறளையும் மறந்து விட்டார், பாரதியாரையும் மறந்து விட்டார், தமிழ்நாட்டையும் மறந்து விட்டார், தமிழகம் என்கின்ற பேரு, tamilnadu என்கின்ற பேரு எல்லாவற்றையும் மறந்து விட்டார். அவர் தோத்ததுதான் காரணம். வெளியே இங்கே 40க்கு 40 நாங்கள் வருவோம் என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதே நேரத்திலே பாரத பிரதமர் மோடி அவர்கள் தனி மெஜாரிட்டி வருவோம் என்று எண்ணி இருந்தார். அப்படி வராமல் இந்தியா கூட்டணி தடுத்து விட்டது. அதுதான் உண்மை. ஆனால் இன்னும் நாங்கள் முயன்றிருந்து இன்னொரு 35 இடங்கள் கூடுதலாக பெற்றிருப்போமானால் இன்றைக்கு ஆட்சி எந்திரமே மாறியிருக்கும். தமிழகத்துக்கு எல்லா திட்டங்களும் கிடைத்திருக்கும். முதலமைச்சருடைய கனவு திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். இருந்தாலும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் பணம் தரவில்லை என்றாலும், நிதி தரவில்லை என்றாலும் கூட நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் தமிழக மக்களுடைய நலனை கருத்திலே கொண்டு தமிழகத்தினுடைய இந்த திட்டங்களை, எல்லா மக்கள் நல்வாழ்வுக்கான திட்டங்களை தொடர்ந்து மேற்கொள்வார். அதைத்தான் நாங்கள் எப்படி எதிர்கொள்வோம் என்பதை இந்த ஆண்டு நீங்க பொறுத்திருந்துப்பாங்க பாருங்க. நாங்கள் நிச்சயமாக அதை ஃபேஸ் பண்ணி மீண்டு வருவோம். எங்களுடைய முதலமைச்சரால் மீண்டு வரக்கூடிய சக்தி இருக்கிறது. இந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும். அதாவது பீகார் ஆந்திரா இல்லை என்றால் மோடி இல்லை. எனவே அவர் கொடுத்திருக்கிறார். என்ன எங்களுக்கு எதுக்கு தேவையோ அதுக்கு நீதிமன்றத்துக்கு தேவையை போய் செல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் ஏற்பட்டால் நிச்சயமாக செல்வோமே தவிர இன்றைக்கு பீகாரும் ஆந்திராவும் இல்லை என்று சொன்னால் மோடி இல்லை என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அதனால அவர்களை தாங்கி பிடிப்பதற்காக மற்றவர்களை எல்லாம் மாற்றியிருக்கிறார். அதாவது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இதில் எங்களுக்கு தனிப்பட்ட எதுவுமே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆதாரங்கள் அடிப்படையிலே சிபிசிஐடி புலன் விசாரணையிலே அங்கே யார் யாரெல்லாம் அங்கே கண்டுபிடிக்கப்படுகிறோ அவர்களையெல்லாம் சட்டத்தின் முன்னால் கொண்டு வருகிறோம். இதில் எங்களுக்கு தனிப்பட்ட எந்த ஆதாயம் எதுவுமே கிடையாது. அது ஆதாயம் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் உண்மையான நிலைமைகளை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கண்டறிந்து கொண்டிருக்கிறார். எப்பப்போலாம் என்னென்ன தகவல் வருதோ அதனுடைய அடிப்படையில தொடர்ந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகிற காட்சியை காண்கின்றீர்கள். இது தொடர் செயினாக போய்கொண்டிருக்கிறதே தவிர எங்களுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. எங்களுக்கு எதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அனாவசியமாக எங்களுக்கு இதில் முடிச்சு போட்டு பார்க்க நினைக்காது.